Tiruvannamalai மாவட்டம் போளூர் வட்டம் கடலாடி மதுரா மேலக்கோடி கிராமத்தில் மாபெரும் கன்றுவிடும் திருவிழா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிறப்பாக நடைபெற்றது. என்னால் முடிந்த அளவு வீடியோக்களை எடுத்துள்ளேன். வீடியோக்களில் உள்ள நிறை குறைகளை கமெண்ட் செய்யுங்கள். இப்படிக்கு உங்கள் V M T vlog சாரதி.
மீண்டும் மின்னல் மீண்டும் மீண்டும் மின்னல் ராணி வாலியூர் நம்பர் அறுபத்தி ஒன்பது பத்து நம்பர் அறுபத்தி ஒன்பது வாலியூர்.
பின்னாடி பேசுங்க பேசுங்க.
கடலாடி
நம்பர் பதினஞ்சு புதுக்கோட்டை மாடு கட்டுறான் சின்ன கண்ணி உள்ள வெட்ட அழகா போதியா.
கடலாடி கண்ணுக்குட்டி தெரு.
நம்பர் பதினஞ்சு புதுக்கோட்டை.
மாறுமணா முப்பத்தி எட்டாம் நம்பர் காலை மிரட்டல் ராணிய தட்டி விடுதலையா தட்டி விடு மாறுமணா
ஒருத்த பேரை சொல்லிட்டு மாடு விடுன்றா, எப்படி ஓடிடுறது? நம்பர் முப்பத்தி எட்டு மிரட்டல் ராணி பட்டி மூணு எட்டு முப்பத்தெட்டு மிரட்டல் ராணி. கொஞ்சம் வேகமா விரைந்து தலைவா, நிறைய கண்ணு இருக்கு. மணி நம்பர் எழுபத்தஞ்சு லெப்ட் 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 லெப்ட். உனக்கு ஒரு உஷாரா இருப்பா. உணவந்து சார் கொம்பு சார். டேஞ்சர் மணி வீரராவ் புலிகேச்சி.
தட்டி விடு, விரைந்து விடு. பிளாஸ்டிக் பேப்பர் ஜிகினா வரவேற்போடு ஃபுல்லா ரைட்ல வரும். சின்ன கண்ணு முப்பத்து குட்டி
மேலாக்கோடி
ரைட் சைடு நம்பர் பத்து முப்பத்து குட்டி மின்னல் ஃபுல்லா சென்டர்ல கிட்டி கொண்டு பிளாஸ்டிக் பேப்பர் வரவேற்போடு ஃபுல்லா சென்டர்ல எட்டு சிகை
twenty Pulsar Pulsar two twenty Pulsar groups திருப்பி பல்சர் ராஜா தட்டி விடுதையா தொண்ணூத்தி ஐந்தாம் நம்பர் காலை தட்டி விடு. நான் தயவு செய்து சொல்றேன், ஒரே இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
தொண்ணூத்தி அஞ்சு லெட்டு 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 சின்ன கண்ணு டூ டுவெண்ட்டி பல்சர் ராஜா அங்க போய் சென்டர்ல சென்டர் ஆறு சிகை எழுபத்தாறு பாயிண்ட்.
தட்டி விடு தலைவா, விரைந்து விடு தலைவா. பால் நாலாம் நம்பர் காலை பால் குட்டிய தட்டி விடு தலைவா,
நம்பர் ஐம்பத்தி நாலு லெட்டு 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 பால் குட்டி சின்ன கண்ணு அடடடடடா.
தட்டி விடு தலைவா. வேலூர் மாவட்டம் ஈசூர் ராணிய தட்டி விடு தலைவா, விரைந்து விடு. தட்டி விடா. நான் ஒரு மாடு போடுறத பின்னாடி மாடு ரெடி பண்ணி வச்சுக்கணும். தயவு செய்து சொல்றேன், பிசு போடுற நல்லவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஒரு மாடு முன்னாடி மாடு இருந்தா பின்னாடி மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. விடு தலைவா.
கொஞ்சம் குயிக்கா போட்டு அனுப்புனா பிசு போடு. அன்பு நண்பர் தொண்ணூத்தி ஒன்பது நாளை சென்று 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 அழகா ஊசூர் மின்னல் ராணி மின்னல் ராணி ஏழு செகண்ட் முப்பத்தி ரெண்டு.
ராக்கெட் ராணிய தட்டி விடு தலைவா, தட்டி விடு, விரைந்து விடு தலைவா.
Little queen little queen number ஐம்பத்தி ரெண்டு அழகா போறா, அற்புதமா போகுது ராக்கெட் லிட்டில் குயின் குரூப் ராக்கெட் ஏழு செகண்ட் பதினோரு பாயிண்ட்.
ஏழு பதினொன்று.
எக்ஸ்பிரஸ் தட்டி விடு தலைவா, விரைந்து விடு. நான் தயவு செய்து சொல்றேன், நாங்க சொல்லும் போது விட்டாதான் விழா சிறப்பா நடக்கும்.
நம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் நம்பர் நன்றி பாகாயம் கிருத்திகா பாகாயம் கிருத்திகா அடடடடா. நம்பர் அறுபத்தி நாலு விவசாயி மகன் சென்ட்ரி அறுபத்தி நாலாம் நம்பர் வாழை விவசாயி மகன் புல்லா சென்டர்ல நம்பர் அறுபத்தி நாலு ஏழு சிகை அறுபத்தி நாலு பாயிண்ட்.
காட்டுப்புத்தூர் ரோலக்ஸ், காட்டுப்புத்தூர் ரோலக்ஸ் தட்டி விடு தலைவா. பன்னிரெண்டாம் நம்பர் வாழை காட்டுப்புதூர் ரோலக்ஸ் தட்டி விடு, விரைந்து விடு தலைவா, தயவு செய்து சொல்றேன்.
புதூர் ரோலக்ஸ் நம்பர் டுவெல் பன்னிரெண்டு சென்ட்ரு சென்ட்ரு நம்பர் பன்னெண்டு கிட்டி கொம்பு காட்டுப்புதூர் ரோலக்ஸ் புல்லா சென்டர்ல ஏழு சிகை இருபத்தி ராணி நம்பர் ஐம்பத்தி ஒன்பது அஞ்சு ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது பருவதமலை ராக்கெட் ராணி நம்பர் ஐம்பத்தி ஒன்பது பருவதமலை ராக்கெட் ராணி நம்பர் ஐம்பத்தி ஒன்பது சென்ட்ரி சென்ட்ரி பருவதமலை ராக்கெட் ராணி. அங்க போய் ரைட் சைடு ரைட் சைடு வார வாரம் ஃபுல்லா ரைட் ஆறு செகண்ட் எண்பத்தி முப்பத்து காலை வெற்றிவேல் ராணி. ஆஹா right side right side right side அழகா வரா அற்புதமா போகுது. நம்பர் மூணு முப்பத்து வெற்றிவேல் ராணி ஆறு செகண்ட். தீபம் தீபம் எக்ஸ்பிரஸ் நைன்டி சிக்ஸ் ஒன்பது ஆறு தொண்ணூத்தி ஆஹா சென்ட்ரி தொண்ணூத்தாறு கீழ்பாலூர் தீபம் வல்லமா மிதமா நடுமந்திய குருவி சிட்டுக்குருவி தட்டு தலைவி நம்பர் முப்பத்தி மூணு சித்தப்பாறை சிட்டுக்குருவி தட்டி விடுதலைவா. நம்பர் முப்பத்தி மூணு சித்தப்பாறை சிட்டுக்குருவி தட்டி விடு. சித்தப்பாறை சிட்டுக்குருவி நம்பர் முப்பத்தி மூணு லெப்ட் லெப்ட் ரைட் ரைட் சென்ட்ரி மாடு அழகு போறன்பா. சித்தப்பாறை சிட்டுக்குருவி ஏழு செகண்ட் இருபத்தி மூணு குரூப் எண்பத்தி நாலு காத்து மதுரை பருத்தி வீரர் குரூப் காரிகா விரைந்து நண்பா தட்டிவிடு. நம்பர் இருபத்தி எட்டு அக்ரகாரம் காரிகா.
அக்ரவாரம் தாரிகா தாரிகா தட்டி விடு. நம்பர் இருபத்தி எட்டு அக்ரகாரம் தாரிகா கொஞ்சம் விரைந்து. நம்பர் இருபத்தி எட்டு ரைட் அக்ரகாரம் தாரிகா. நம்பர் இருபத்தி எட்டு உள்ள ரைட்டு அங்க போய் சென்ட்ரு அற்புதமா போயிடுது. ஏழு மாரியம்மன் not not two அழகாக அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய கண்டு number nought nought two Sembe number nought nought two சென்றி சென்றி செம்பேடு முத்து மாரியம்மன் not not two உள்ள சென்டர்ல ஏழு செகண்ட் ஜீரோ எக்ஸ்பிரஸ் நம்பர் ஐம்பது சின்ன கண்ணி வல்லமா.
சந்தவாசல் ஜூனியர் நாட்டாம பல இடங்களில் பல ஊர்களில் பல கிராமங்களில் பல பரிசை தட்டி சென்ற காலை சந்தவாசல் ஜூனியர் நாட்டாமையா தட்டி விடுதலையா முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை சந்தவாசல் நாட்டாமை பல இடங்களில் பல ஊர்களில் பல மன்றங்களில் பல பரிசை தட்டி சென்ற காலை சந்தவாசல் நாட்டாமையா தட்டி விடுதலையா விரைந்து விடு.
நம்பர் முப்பத்தி ஏழு சந்தவாசல் ஜூனியர் நாட்டாம நாட்டாம ஆலமரத்தடியில் சொம்புல தண்ணி வச்சு பதினெட்டு பட்டி கிராமத்திற்கு பஞ்சாயத்து சொல்லும் நாட்டாமைய தட்டி விடு தலைவா சந்தவாசல் ஜூனியர் நாட்டாம.
நான் வெளியே போனா தம்பி வெளியே போப்பா. முப்பத்தி ஏழாம் நம்பர் காலை சந்தவாசல் ஜூனியர் நாட்டாமை பல இடங்களில் பல ஊர்களில் பல பரிசை தட்டி சென்ற காலை மிக வேகமாக ஓடக்கூடிய காலை.
நம்பர் முப்பத்தி ஏழு எட்டு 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 சென்று சென்று அழகா சந்தவாசல் ஜூனியர் மீண்டும் நாட்டாம ஏழு செகண்ட் முப்பதாம் நம்பர் கன்றி ரைட் சிஎம் எக்ஸ்பிரஸ் அற்புதமா போறா வார வாரா உள்ள ரைட் வலது பக்கம். மீண்டும் மாணிக் பாஷா நான் டைம் எடுத்துட்டேன், ஏற்கனவே ரொம்ப டைம் எடுத்த மாடு தலைவா நின்னுவிட்டு மாணிக் பாஷா மாடு தயவு செய்து மாடு டைம் வேஸ்ட் பண்ணாத. நம்பர் எழுபத்தி எட்டு நிம்மியம்பட்டி மீண்டும் நம்பர் எழுபத்தி எட்டு நிம்மியம்பட்டி மீண்டும் பாஷா மாணிக் பாஷா உள்ள ரைட் சென்ட்ரி ரைட் சென்ட்ரி ஆறு தட்டி விடு மாதேர மாடு விரைந்து விடு. நம்பர் இருபத்தி மூணு செம்பேடு ஜெஸ்விகா குரு நம்பர் இருபத்தி மூணு நம்பர் சென்றி சென்றி செம்பேடு ஜூனியர் ஜெஸ்விகா அழகா ஆறு முப்பத்தஞ்சு பாயிண்ட். ஆற்காடு செவந்தி செவந்தி எக்ஸ்பிரஸ் தட்டி விடு.
விடு தலைவா விடு. என்னாச்சு?
மூலக்காடு செவந்தி நம்பர் நாற்பத்தி எட்டு ரைட் ரைட் நாற்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு வார வாரம் மூலக்காடு செவந்தி உள்ள ரைட்ல போறா. குட்டி
சார்பாக வருக வருக என இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றோம். மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். இந்த கன்றுவிடும் திருவிழாவை விடு தலைவா, விடு.
காந்தம்பாளையம் வயசு
தூக்கி
தொண்ணூத்தி நாலு. காந்தம்பாளையம் வயசு சென்று தொண்ணூத்தி நாலாம் நம்பர் காலை காந்தம்பாளையம் வயசு. அங்க போய் ரைட் சைடு ரைட்ல போறான். வணக்கம் தலைவா. பொருளாளர் திருவண்ணாமலை மாவட்டம் மஞ்சள் நலச்சங்கத்தை பொருளாளர் அன்பு நண்பர் திவாகர் ஐயாவுடைய மாடு மீண்டும் மீண்டும் கீழ்பாலூர் ஆழ்வார் புலி குரூப் ஜூனியர் புலி நம்பர் ஐம்பத்தி மூணு தட்டிவிடு. கீழ்பாலூர் ஆழ்வார் புலி குரூப் புலி குரூப் ஜூனியர் அம்முகுட்டி மஞ்சள் நலச்சங்கத்தை பொருளாளர் திவாகர் ஐயாவுடைய மாடு சென்று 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 அழகா ஜூனியர் அம்முகுட்டி ஆறு செகண்ட். தஞ்சம்மனை விடுதலைவா நம்பர் நாற்பத்தாறு நாற்பத்தாறு நம்பர் கன்று தஞ்சம்மன் ஃபுல்லா சென்டர்ல. நம்பர் அறுபத்தி ஏழு தார்வழி காலை தஞ்சம்மன் நம்பர் அறுபத்தி ஏழு. ஆஹா ரைட் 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 அழகா வரடா தார்வழி தஞ்சம்மா ஃபுல்லா ரைட்ல ஆறு செகண்ட். நேரா மினிக்கிற எப்பா அப்படியே மினிக்கிற வரடா. நம்பர் முப்பத்தாறு கொப்பனந்தூர் நேனா மினிக்கி நம்பர் முப்பத்தாறு தட்டி விடு தலைவா, தட்டி விடு, விரைந்து விடு. பிளாஸ்டிக் தப்பர் ஜிக்னா வரவேற்பு. சென்று சென்று நேனா மினிக்கி ஆறு செகண்ட் ஜீரோ நாலு ஆறு செகண்ட் ஜீரோ நாலு பாயிண்ட்.
ஆறு செகண்ட் ஜீரோ நாலு ஸ்பீடிங் இப்போதைக்கு.
இளம் கதாநாயகி லாலாப்பேட்டை குமரன் எக்ஸ்பிரஸ் வீரக்கருத்தி நம்பர் அறுபத்தாறு. சென்று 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 நம்பர் அறுபத்தாறு கில்லரு நம்பர் அறுபத்தி ஒன்பது ராமநாதபுரம் கேப்டன் கில்லரு தட்டி விடுதலா தட்டி விடு விரைந்து விடு. நம்பர் எழுபத்தி ஒன்பது ஏழு ஒன்பது ராமநாதபுரம் கேப்டன் கேப்டன் கில்லர்.
Centre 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 left side left left left. ஆறு செகண்ட் எண்பத்தொரு. ஏழாவது ஜவாது முறை அடகாரா. ஆட்டம் centre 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 right centre right centre right. முடிவு ஏழு செகண்ட் நாற்பது. லெஃப்ட் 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 மாறி மாறி போயா லெஃப்ட்.
Left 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 centre left centre left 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 ஏழு செகண்ட். உண்டா? Centre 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 right centre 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 அபாரமாக ஆறு செகண்ட் எழுபத்தோரு. Left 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 centre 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 left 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 முடிவு ஏழு. Left centre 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 right side right side centre. நிதானமா போறியா, நிதானமா போறியா. Left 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 side left side left left. சின்ன கண்ணு அபாரமா போறியா. லெஃப்ட் முடிவு. வீர கரண்டியா தட்டி விடு தலைவா, விழுந்து விடு. நான் சொல்லக்கூடாது, மாடு விடு தலைவா, தயவு செய்து சொல்றேன். மாடு விடுடா. அதான் left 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 centre மாறி மாறி போறியா. லெஃப்ட் சென்டர் மாறி அம்மா தட்டி விடுலாம். Centre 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 right centre right மாறி மாறி போறியா. சென்டர் ரைட் முடிவு ஏழு செகண்ட்.
சூப்பர் ஸ்டார் எழுபத்தி ஒண்ணாம் நம்பர் காலை ஏழுகுட்டி சூப்பர் ஸ்டார். கொஞ்சம் வேகமா விரைந்து விடுகிறா. நம்பர் எழுபத்தி ஒன்று ஏழுகுட்டி சூப்பர் ஸ்டார்.
ஏரிகுத்தி சூப்பர் ஸ்டார்.
மேலக்கோடி கன்றுவிடும் திருவிழாவை நேரடியாக ஒளிபரப்பு செய்யும் திருவண்ணாமலை மாவட்டத்தின் யூடியூப் சேனல் அன்பு நண்பர் வெற்றி விலாஸ் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக மற்றும் அடாவடி படை சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நம்பர் எழுபத்தி ஒன்று ஏழுகுட்டி சூப்பர் ஸ்டார். லெப்டமா அண்ணா கொஞ்சம் வெளியே இப்படி வந்துடலாம்.
பறக்குதுடா டேய்,
லெப்ட் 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 சென்ற அபரார
பறக்குதுடா.
சூப்பர் ஸ்டார். தொண்ணூத்தி ஒன்பது கண்ணு சின்ன கண்ணு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூனியர் ஆட்டோ ராணி. லெப்ட் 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 நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஒசூர் ஜூனியர் ஆட்டோ ராணி. இருபத்தி நூத்தி இருபத்தி ஏழு எட்டு எட்டு கிட்டு கொண்டு கிட்டு கொண்டு முத்தழகி குருச்சி நூத்தி இருபத்தி ஏழு ஏழு அற்புதமாக திறமையாக ஓடக்கூடிய கண்டு சென்ற வண்ணம் பத்தாயிரம் பரிசு பெற்ற மாடு வேலூர் மாவட்டம் செம்பேரி ஜெஸ்விகா ஜூனியர் ஜெஸ்விகா தட்டி தலைவா ஒன்னு செவன்டி ஃபோர் நூத்தி இருபத்தி ஆறு ஜூனியர் ஜெஸ்விகா இருபத்தி ஒன்று.
வாதியார தட்டி விடு தலைவா, விரைந்து விடு. நூத்தி எழுபத்தி நாலு சென்றோடு மீண்டும் மீண்டும் ஜூனியர் ஜெஸ்விகா. பணத்தில் வழிவிடு, பணமந்திர வழிவிடு. நூத்தி எழுபத்தி நாலு தட்டி விடு. சென்றோடு மீண்டும் மீண்டும் ஜூனியர் ஜெஸ்விகா தட்டி விடு தலைவா. தலைவா நாலு செந்தேரு Jesvika Guru junior Jesvika one hundred seventy four நூத்தி எழுபத்தி நாலு. ஜூனியர் ஜெஸ்விகா நூத்தி எழுபத்தி நாலு. ரைட் ரைட் அங்க போய் சென்று சென்று சென்றோடு ஜூனியர் ஜெஸ்விகா. நாலு ஆறு நாற்பத்தி ஆறு உள்ள சென்ட்ரல். அடடடடடா அலாஞ்சின போது விட்றா விட்றா. ஏய் ஏய் யாரா? ஏய் அறுபத்தஞ்சு விடு. ஏய் விட்றா. ஏய் மாட்டை விட்றான்றா அடி பைத்தியக்காரா. ஏய் அறுபத்தஞ்சு மாட்டை விட்றா. டேய் முப்பத்தி ஒன்பதாம் கன்று குயிலம் கவிதா குருத்து தட்டி விடுதலதா. Two hundred thirty nine Kuyilam Kavitha Kavitha குரு தட்டி விடு. குயிலம் கவிதா எதுப்பா மாடு? ஏ விடுறியா இல்லையாப்பா? ஆட எவ்வளவு நேரம் தலைவா? குயிலம் கவிதா ஃபுல்லா சென்டர்ல போனா இருநூத்தி முப்பத்தி ஒன்பது நடு மந்தையம் நடு வீதியில் ஆறு எயிட்டி நைன் தட்டி விடுதலதா.
ஆறு புள்ளி எழுபத்தி ஒன்று.
நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சென்ட்ரி ஆ left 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 சென்று மாறி மாறி போனா கல்லரசம்பட்டி சின்ன பொண்ணு ஆறு செவன்டி த்ரீ ஒரு நம்பர் ஏழு மூணு எழுபத்தி மூணு போலூர் பாய் பாய் போலூர் கட்டிவிடு. நம்பர் எழுபத்தி மூணு போலூர் பாய் ஃபுல்லா சென்டர்ல போகுது. நடு மந்தையில் நடு வீதியில் போலூர் பாய்ஸ்.
நூத்தி எழுபத்தி எட்டு மண்டந்தாங்கல் அம்மு.
அம்பை அம்பை நூத்தி எழுபத்தி எட்டு ஒன் ஹண்ட்ரட் செவன்டி எயிட் மன்றங்கள் அம்பை நூத்தி எழுபத்தி எட்டு ரைட் ரைட் நூத்தி எழுபத்தி எட்டு அழகாவதா மன்றங்கள் அம்பை அற்புதமாக ரைட் ஆறு செகண்ட்.
நம்பர் ஒன்று எட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி என்று அழைக்கப்படும் அத்திமூர் சேத்திர குருச்சி காளியம்மா. நம்பர் நூத்தி எட்டு சந்தனவல்ல ஒத்திரப்பட்டு பரிசு பெற்ற கண்ணு. நம்பர் நூத்தி எட்டு அத்திமூர் அத்திமூர் சேத்திர குருச்சி காளியம்மா. பத்திரக்காளி வனகாளி ருத்ரகாளி அட்டகாசமாக ஆடக்கூடிய மாடு தட்டி விடுதலைவா. நம்பர் ஒன்று எட்டு அத்திமூர் சேத்திர குருச்சி காளியம்மா.
இன்னைக்கு மொத்த வீதி எதிர்பார்த்த ஒரே காலை அத்திமூர் தேஜா காளியம்மா தான்பா.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி என்றழைக்கப்படும் சேத்திர குரு காளியம்மா நூத்தி எட்டுக்கு சொந்தக்காரி தட்டிவிடு.
காளியம்மாவை தான் மொத்த தெரு எதிர்பார்த்தாங்களே.
பா, அந்த பணம் கொஞ்சம் வெளி விடுங்கப்பா. இந்த மேலே ஒரு இளைஞர்கள் என்ன போயிட்டாங்க? ஆ, அங்கே பணம் எல்லாம் போங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அங்கே? இந்த மேலே ஒரு இளைஞர்கள் எங்க போயிட்டாங்க? எல்லாம் அந்த பணம் போங்க. நான் பணம் போங்க.
நாயா பேசு பேசுன்ற தலைவா பின்னாடி அவர் பேசுறதா தெரிஞ்சா. நம்பர் நூத்தி எட்டு மீண்டும் மீண்டும் அத்திமூர் தேஜா குரு
பரதுரா பரதுரா டே பரதுரா. ஆறு ஜீரோ ஒன்று.
ஏழு மலையா நூத்தி அறுபத்தி ஏழு பொங்கல் ஏழு மலையா தட்டி விடுதலைவா. நூத்தி அறுபத்தி ஏழு நூத்தி அறுபத்தி ஏழு சென்று சென்ற நூத்தி அறுபத்தி ஏழு பொங்கல் ஏழு மலையா அழகா ஏழு பதிமூணு பாயிண்ட்.
தட்டி விடுதலைவா. நாற்பத்தி நாலாம் நம்பர் காலை சீராம்பாளையம் குட்டி புளிய தட்டி விடுதலைவா. அருமை தம்பி சூர்யாவோட காலை
நம்பர் நாற்பத்தி நாலு ஸ்ரீராம்பாளையம் குட்டி புலி சூர்யா அன்பு நண்பரது மாடு. நம்பர் நாற்பத்தி நாலு நம்பர் நாற்பத்தி நாலு ஆஹா சென்று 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 அழகா வரடா. நம்பர் நாற்பத்தி நாலு ஸ்ரீராம்பாளையம் குட்டி புலி ஆறு புலி நூத்தி முப்பத்தி ஒன்று. ஆஹா லெட்டு லெட்டு நூத்தி முப்பத்தி ஒன்று பள்ளிகொண்டா.
மாட்டேன்.
நம்பர் எண்பத்தி ஒன்பது கல்வாசல் அம்பு அம்பு சென்று ரைட்டு ரைட்டு சென்று மாறி மாறி போயிடா. கல்வாசல் அம்பு
மட்ட வேண்டி ரேணுகாம்பாள் எக்ஸ்பிரஸ் தட்டி விடுதலைவா. நான் பணமத்தில் வாங்கிடு. ஆனா பணமத்தில் வாங்கி விடுதலைவா. ஓ காப்பி சட்டை, ஓ சாக்ஸா வெளியே போயா.
எண்பத்தி மூணாம் நம்பர் ரைட்டு சென்று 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 மட்டு மட்டு ரேணுகம்மா ரேணுகம்மா உள்ள சென்று ஏழு.
ராணியை தட்டி விடுதலா. பல இடங்களில் பல ஊர்களில் பல பரிசை தட்டி சென்ற வாழை நூத்தி எண்பத்தி மூணாம் நம்பர் வாழை திருப்பத்தூர் பைபாஸ் ராணியை தட்டி விடு, விரைந்து விடு.
ஆ சென்று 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 அழகான திருப்பத்தூர் பைபாஸ் ராணி பைபாஸ் ராணி பிளாஸ்டிக் தப்ப வரவேற்பு.
தட்டி விடுதலா. Left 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 centre left centre left centre left centre left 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 ஏழு செகண்ட்.
மரியாதை நிமித்தமாக வரவேற்கின்றோம். சென்று நூத்தி முப்பத்தி நாலு உல்லா சென்டர்ல கருட ராணி ஒன் தேர்ட்டி போர் நூத்தி முப்பத்தி நாலு உல்லா சென்டர்.